எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னமா சமைக்க போறோம்?
சொந்தங்களே, நம்ம பழைய கஞ்சிக்கு வந்து மீன் அவிச்சு தாங்க நீ பழைய கஞ்சியை நம்ம குடிக்க போறோம். பழைய கஞ்சிக்கு மீன் அவிச்சு குடிச்சு ரொம்ப நாளாச்சுன்னு கூட சொல்லலாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு கொஞ்சம் மீன் கிடைச்சிருக்கு. மீன் அவிச்சு தாங்க பழைய கஞ்சியை நம்ம குடும்பத்தோட குடிக்க போறோம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சில சொந்தங்கள்ட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறாங்க. ஒரு சில சொந்தங்கள் வந்து கமெண்ட்ல கேக்குறீங்க, ஆனா பேர்கள் வாசிக்க சொல்லி ஏன் பேர்கள் வாசிக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்றீங்க. நம்ம சேனல்ல உங்களுடைய பேர்களை வாசிக்கிறதுக்கு நீங்க தான் காரணம், வாசிக்காம போனதுக்கு நீங்க தான் காரணம். ஏன்னா ஒரு வீடியோ பதிவுல வந்து ஒரு பேர் ரெண்டு பேர் நம்ம வாசிக்கலங்க, குறைஞ்சது பத்து பேர்ல இருந்து முப்பதுக்கு மேற்பட்ட பேர்கள் நாங்க வாசிக்கிறோங்க. முப்பதுக்கு மேற்பட்ட பேர்கள் வாசித்தாலும் பேர் வாசிச்ச சொந்தங்கள் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த வீடியோ பதிவை பாக்குறாங்க. மத்த யாருமே அந்த வீடியோ பதிவை பாக்குறது இல்ல. அது ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. ஆனா திரும்ப நம்ம வீடியோ பதிவு அப்லோட் பண்ணும்போது பேர் வாசிச்ச சொந்தங்கள் தான் திரும்ப வந்து கமெண்ட் பண்றாங்க. நம்ம பேர் வாசிச்சு நம்ம வீடியோ பண்ணதுல இருந்து ஒருத்தவங்களுடைய பேர்களை மட்டும் தொடர்ந்து எத்தனை முறை நம்ம வந்து வீடியோ பதிவுல சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்றத நீங்களே வீடியோல போய் பாருங்க. அதனாலதான் இப்ப பேர் வாசிக்கிறது இல்லைங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம சேனல்ல வீடியோ பாக்குற சொந்தங்களுக்கு ஒரு சில பேருக்கு பேர் வாசிக்கிறது பிடிச்சிருக்கு, ஒரு சில பேருக்கு பேர் வாசிக்கிறது பிடிக்கல. அதனால பொதார்த்தமா இருந்துக்கிறோம் சொல்லி தாங்க நம்ம இருக்கோம். இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு வீடியோ பதிவிலையும் உங்களுடைய பேர்களை வாசிக்கிறதுக்கு பின்னாடி நாங்க எவ்வளவு சிரமப்படுறோம் அப்படின்னு சொல்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா ஒவ்வொரு வீடியோ பதிவுக்கும் நீங்க முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அப்படி பேர் வாசிக்கிறதுனால அந்த பேருக்கு பின்னாடி என்ன கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து நீங்க பேர் வாசிக்க சொல்லக்கூடிய கமாண்டை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுக்கணும். ஸ்கிரீன்ஷாட் எடுத்த கமாண்ட்ல இங்கிலீஷ்ல பேர் இருந்தா அதை தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் பண்ணணும். தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் பண்ண பேரை வந்து நோட்ல எழுதணும். நோட்ல எழுதின பேரை வந்து நாங்க மனப்பாடம் பண்ணணும். நாங்க மனப்பாடம் பண்ண பேரை வந்து வீடியோ பதிவுல சொல்லணும். வீடியோ பதிவுல சொன்ன பேரை வந்து அந்த பேருக்கு தகுந்தவாறு நம்ம எடுத்து வச்ச ஸ்கிரீன்ஷாட்டை வந்து அதுல ஆட் பண்ணணும். அப்படி ஆட் பண்ணி அந்த ஒரு வீடியோவை நாங்க கிரியேட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்றாங்க. அப்படிதான் ஒவ்வொரு பேர்களும் வாசிக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் உங்களுக்காக தாங்க அப்லோட் பண்றோம். அப்படி சிரமப்பட்டு வீடியோ அப்லோட் பண்ணாலும் யாரும் பெருசா பார்க்கலன்னு சொல்லும் போது நம்மளுக்கு எந்த அளவுக்கு வலி இருக்கும். அது போக நம்ம சேனல்ல வீடியோ பார்க்குற ஒரு சில சொந்தங்களுக்கு கூட நம்ம பேர் வாசிக்கிறது வந்து பிடிக்கல. அதனாலதான் எல்லாருக்கும் பதார்த்தமான ஒரு வார்த்தையை சொல்லிடுவோம் சொல்லி நம்ம சொல்ல போறோங்க. நம்ம சேனல்ல வீடியோ பார்க்குற சொந்தங்களா இருக்கட்டும், பார்க்காத சொந்தங்களா இருக்கட்டும், நம்மளை நேசிக்கக்கூடிய சொந்தங்களா இருக்கட்டும், நம்மளை நேசிக்காத சொந்தங்களா இருக்கட்டும், எல்லாருமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பா வந்து உங்க எல்லாருக்குமே ஒரு ஹாய் சொல்லிக்கிறாங்க. ஹாய், எல்லாருமே நல்லா இருப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சொந்தங்களே, மஞ்சள் தண்ணிக்கு தேவையான வெள்ளைப்பொடியும் பச்சை மிளகாயும் அம்மியில நச்சு எடுத்துக்கிறோம்.
அகானா பொண்ணு, உங்களுக்கு யாரு சடை போட்டா? என் அழகு புள்ள.
சொந்தங்களை மஞ்சள் தண்ணி ஊற்றி அவியல் பண்ணுறதுக்காண்டி நம்ம அம்மியில் நச்சு வச்ச வெள்ளைப்பொடியும் பச்சைக்காயும் சேர்த்துக்குருவோங்க. மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்குருவோங்க. ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்குருவோங்க. வெட்டி வச்ச மீனையும் சேர்த்துக்குருவோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு போட்டு பிணைஞ்சு விட்டுக்குருவோங்க. சொந்தங்களை கூட்டி வச்ச மஞ்சள் தண்ணியை அடுப்புல தீ போட்டுக்கலாம். மஞ்சள் தண்ணி நல்லாவே நம்மளுக்கு கொதிச்சு வந்துருச்சுங்க. மீன் வந்து ஒரு ரக்கம் நம்மளுக்கு உப்பு இருக்கான்னு பார்ப்போம். உப்புலாம் கரெக்டா இருக்கு.
அம்மா எனக்கு கொஞ்சம் ஊத்திட்டாங்க.
உனக்குமா? பாப்பா கையை ஊட்டிடுங்க. அதானா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
அக்கு
சொந்தங்களே நம்மளுக்கு மஞ்சள் தண்ணி ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு நம்ம குடும்பத்தோட கஞ்சி குடிக்கலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி கஞ்சி குடிப்போம்.
பெஸ்ட் பெஸ்ட். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணிருங்க. ம் ம் இந்தா ஆ
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து காலை சாப்பாடு வந்து பழைய கஞ்சி தாங்க. பழைய கஞ்சிக்கு இதமா வந்து மீனவருடைய பாரம்பரியமான சமையல்னு சொல்லலாம். இன்னைக்கு அவங்க வச்ச மஞ்சள் தண்ணி, இந்த மஞ்சள் தண்ணியை தான் நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. இதே மாதிரி நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்றத வீடியோக்கெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. என்னடா தங்கப்பா சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தான் என் தங்கம். சொந்தங்கள் எல்லாருமே தியா பாப்பா எதிர்பார்த்திருப்பீங்க. தியா பாப்பாவுக்கு வந்து பள்ளிக்கூடம் இல்லைன்னு தான் சொன்னாங்க. மறு திரும்ப பள்ளிக்கூடம் இருக்கு அனுப்பி வைங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம தியா பாப்பா வந்து பள்ளிக்கூடம் அனுப்பியாச்சுங்க. நம்ம நிஸ்மா பாப்பாவுக்கு வந்து பள்ளிக்கூடம் கிடையாது. நிஸ்மா பாப்பாவோட தான் நம்ம சேர்ந்து சாப்பிட போறோங்க. ஆஹ் ஜெனி, இந்த மஞ்சள் தண்ணி வச்சு எவ்வளவு நாள் இருக்கும் நமக்கு?
ம்
இந்த பழைய கஞ்சி இருந்ததுனால ஞாபகம் வந்துச்சு, இன்னைக்கு வச்சு சாப்பிடலாம். சொன்னாங்க இந்த ஒரு சமையலை ஏன் மீனவருடைய பாரம்பரியமான ஒரு சமையல்னு சொல்றேன்னா, மீனவருடைய பாரம்பரியமான உணவே கூழுக்கு அப்புறம் பழைய கஞ்சி தான். இந்த பழைய கஞ்சிக்கு வந்து மீன் சுட்டு சாப்பிடுவாங்க. அதிகமான மீன்கள் இருந்தா இதே மாதிரி சமைச்சு சாப்பிடுவாங்க. இப்ப பெரும்பாலும் வீட்டுல பழைய கஞ்சியே பாக்குறது இல்ல. அப்ப எப்படி இதே மாதிரி சமைச்சு சாப்பிடுவாங்க? தங்கப்பிள்ள எப்படா இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னு மீனை மட்டும் தான் சாப்பிடுறிய?
எல்லாம் முடிஞ்சிட்டல.
கஞ்சி முடிஞ்சுட்டாக்கு சாப்பிடுங்க தா, சாப்பிடுங்க தா.
மீன் வந்துருந்துங்க.
சொன்னாங்க இந்த ஒரு சமையல் வந்து மீனவ குடும்பங்கள்ல வந்து இப்ப சமைக்கலைனாலும் நாங்க இன்ன வரைய கடல் மேல இப்படி தாங்க சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா கடல் மேல நாங்க சமைக்கக்கூடியது வந்து வெறும் மஞ்சப்பொடியிலேயே நாங்க மீனை விற்கிறதுனால அந்த தண்ணியை கீழே கொட்டிட்டு வெறும் மீனை மட்டும் தான் சாப்பிடுவோம். ஆனா வீட்டுல இப்படி சமைக்கிறதுனால வந்து அந்த தண்ணியும் குடிக்கலாம், அதுல போட்டிருக்க மீனையும் நம்ம சாப்பிடலாங்க. இதுதான் வித்தியாசம். சரிமா, நம்ம சொந்தாங்க சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
சொந்தங்களே, நாங்கள் பழைய கஞ்சிக்கு மஞ்சள் ஊற்றி அவிச்சு கஞ்சி குடிச்சது எப்படின்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். சொல்லுங்க மேடம் சொந்தங்களுக்கு டாட்டாவை. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.